Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது என்ன? நம்பிக்கை. ஒருத்தர் பேர்ல நாம நம்பிக்கை வச்சோம்னா அது எப்படி இருக்கணும் அந்த நம்பிக்கை? ஆஹ் ஒரு மனுஷன் என்ன பண்றான், அவன் பக்தியில ரொம்ப சிறந்து விளங்குனா அவன் இறை பக்திக்கு ஈடு இணையே கிடையாது. எங்க கோவிலுக்கு போனாலும், சுவாமி படங்களை வச்சு வணங்கினாலும், வீட்டில் வணங்கினாலும், எங்க வணங்கினாலும் அவ்வளவு பகவான் சந்தோஷம் அடையிற மாதிரி தான் வணங்குறான். ஸ்லோகம் சொல்றதுல ஒரு நேர்த்தி, அழகு, பூ பறிச்சு கோக்கறதுலேருந்து எல்லாம் வகை வகையா செய்கிறான். இது இந்த மாதிரி அவனோட ரெகுலர் ஹேபிட். இது இன்னும் கொஞ்சம் நம்ம கடைகளில் வந்து சிலை இருக்கிற கடை போகிறோம், படம் இருக்கிற கடை போகிறோம், அதுலலாம் அவ அழ அழகாக நேர்த்தியான படங்களாக வாங்கிட்டு வரான். வாங்கிட்டு வந்து வீட்டில் பூஜை பண்ணுறான். இதில் ஒரு தடவை அவனுக்கு நம்ம கனவுல நாம் பார்க்குற மாதிரி சுவாமியை பார்த்துட்டே இருக்கணும், அவரோட அருள் நமக்கு கிடைக்கணும்னு ஒரு சிலையை வடிக்கிறான். சிலை வடிக்கிற இடத்துக்கு போய் அவன் கேட்குற மாதிரி அவன்கிட்ட சொல்கிறான், அவரும் வடித்து கொடுக்குறார். அந்த சிலை எடுத்துட்டு வீட்டுக்கு வரான். அது சிவபெருமானோட சிலை. சிவனுக்கு நிறையா ஸ்லோகங்கள் சொல்கிறான், அபிஷேகம் பண்ணுறான், நிவேதனம் பண்ணுறான். இப்படி போயிட்டே இருக்கு, நாள் ஆயிட்டே இருக்கு. ஆனால் சுவாமி நம்ம கிட்ட பிரத்யட்சமா வந்து தரிசனம் கொடுக்க மாட்டேங்கிறாரே அப்படின்னு இவனுக்கு உள்ளுக்குள்ள இருக்கு. ஆஹ் இதனால ஒரு பிரயோஜனமும் இல்லையே, பகவான் நமக்கு நேர வரமாட்டேங்கிறாரு, நம்ம கிட்ட பேச மாட்டேங்கிறாருன்னு அவனுக்கு கோபம் வந்து என்ன பண்றான், அந்த சிவபெருமான் சிலைய மேல வச்சுடுறான், பரணி மேல. அதுக்கப்புறம் இவன் போய் பெருமாள் படத்தை வாங்கிட்டு வரலாம், பெருமாள் உடனே அனுகிரகம் பண்ணுவார் அப்படின்னு இவனா நினைச்சுக்கிட்டு பெருமாள் படம் வாங்குறான். அதே மாதிரி சிலை ஒன்று வடிக்கிறான். அதே மாதிரி வடிக்கிற இடத்துக்கு போயிட்டு இப்படி வேணும் அப்படி வேணும்னு இவ்வளவு அழகு நேர்த்தி எல்லாம் செஞ்சு வாங்கிட்டு வரான். ஆஹ் சிவபெருமான் ஸ்லோகங்கள் எல்லாம் விட்டுட்டான், அந்த ஸ்மரணையே இல்லை அவனுக்கு. பெருமாளை வழிபட ஆரம்பிச்சிட்டான். பெருமாளை வழிபட்ட ஆரம்பிச்ச முன்னே பெருமாளுக்கு பூஜை பண்ணும்போது நம்ம சந்தனம், குங்குமம், ஊதுபத்தி, நிவேதனம் எல்லாம் வைப்போம் இல்லையா? அந்த நிவேதனம் வைக்கிறான். நல்ல நெய் கம கமன்னு இருக்கு. ஊதுபத்தி ஏத்துறான், சூடான் ஏத்துறான். இதெல்லாம் ஏற்றும் போது இந்த வாசனையெல்லாம் சிவபெருமானுக்கு, பரன் மேல இருக்கிற சிவபெருமானுக்கு மூக்குக்கு போயிடுமே, அப்படி போகக்கூடாதே, சிவபெருமானுக்கு எதுக்கு கொடுக்கணும், அவர் தான் நம்ம கிட்ட பிரத்யட்சமா வந்து நமக்கு அருள் கொடுக்கலையே, நம்ம கிட்ட பேசலையே அப்படின்னு இவனுக்கு என்ன ஆறுது, சிவபெருமான் சிலையை எடுத்து மூக்கெல்லாம் மூடி இருக்க கட்டி வச்சுடுறோம். துணியை எடுத்து இறுக்கி கட்டி மேலே வச்சுடுறோம். இப்போ என்னோட வாசனை நான் என்ன பண்றேனோ அது உனக்கு மூக்கால நீ இன்ஹேல் பண்ண முடியாது, நான் சொல்றதையும் நீ காதால கேட்க முடியாது அப்படின்னு நினைச்சுட்டு அவன் பண்ணிடுறான். அப்போ அதை பண்ணினது தான் தாமசம். சிவபெருமான் நேரா அவனுக்கு காட்சி தரார். இத்தனை நாளா நீ சிலை வச்சு வணங்கின பூஜை பண்ணின இவங்க இவங்கிட்ட சொல்றார் சிவபெருமான், அப்பெல்லாம் காட்சி கொடுக்கல, ஏன் இப்ப காட்சி கொடுக்குற? ஏன் தெரியுமா? நீ நான் இருக்கேன், அந்த சிலையில நான் இருக்கேன்னு நீ நம்பின, உன்னோட ஊதுபத்தி வாசனை நிவேதன வாசனை எல்லாம் என் மூக்குக்கு வரக்கூடாதுன்னு நீ இறுக்கி கட்டிவிட்ட. இப்பதான் நீ உண்மையாவே நம்பி இருக்க நான் இருக்கேங்கிறத. இத்தனை நாளா சிலையை வச்சு பூஜை பண்ணின எல்லாம் பண்ணின, அப்பெல்லாம் இல்லாத அந்த நம்பிக்கை இப்போ இந்த பெருமாள் வந்த உடனே என் சிலைய மேல வச்சு அதுக்கு வாசனையே போகக்கூடாதுன்னு இறுக்கி மூடிட்ட. அப்போ உனக்கு நம்பிக்கை என் பேர்ல இல்லை. இப்பதான் இன்னைக்குதான் இந்த க்ஷணம் தான் உனக்கு நம்பிக்கை வந்திருக்கு. அதனால மூக்கு கை காலை எல்லாத்தையும் இறுக்கி கட்டிட்ட, வாசனையே போகக்கூடாது, காதால கேட்கக்கூடாது அப்படின்னு. எப்படி நாமல்ல பலரும் இப்படிதான் பண்றோம். நம்பிக்கை இல்லாம சிலை தானே, படம் தானே, பகவானுக்கு என்ன தெரிய போறது? படத்துக்கு முன்னாடி நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு அவனுக்கு தெரியாதா? உலகத்துல சிசிடிவி கேமரா வந்து எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கிறது, அஷ்டதிக் பாலகர்கள் எல்லாம் சொல்லிகிட்டே இருப்பாளாம், நீ என்ன பண்றியோ ததாஸ்து, அப்படியே நடக்கட்டும் அப்படியே நடக்கட்டும்னு சொல்லிகிட்டே இருப்பாளாம். நமக்கும் இப்பேற்பட்ட காரியங்கள்லாம் ஜெயமாகணும் அப்படின்னா நம்பிக்கை தான் முதல்ல வேணும். பக்தியில ஜெயமாகணும், பக்தியில மேன்மை வரணும், பக்தியில நாம ஜெயிச்சு எல்லாருக்கும் இன்னும் நிறையா அனுகிரகம் பண்ணணும் பகவான் அப்படின்னு நாம அடுத்த வாளுக்காக வேண்டிப்போம். இது யூஸ்வல். பக்கத்துல எதிர்த்தாப்புல யாரான்னு ஒருத்தர் எங்காத்து பொண்ணுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல அப்படின்னு சொன்னா நம்ம பரிதாபப்பட்டு உங்களுக்காகவும் எங்களோட ப்ரேயர் உண்டு மாமின்னு சொல்றோமா இல்லையா? அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் இறையருள்ள பக்தியில இருந்தாக்க. யாரான்னு ஒருத்தர் கஷ்டப்பட்டா அதை கஷ்டப்பட்டு கைத்தட்டி சிரிக்க மாட்டோம். மேற்கொண்டு நம்மளால அவளுக்கு என்ன உதவி பண்ண முடியுமோ அதை நாம செய்வோம் கண்டிப்பா. உனக்காக நான் பிரார்த்தனை ப்ரேயர் பண்றேன் அப்படின்னு. அந்த மாதிரி ப்ரேயர் பிரார்த்தனை உங்க கூட எப்போதும் என்னைக்கும் இருக்கணும். எப்படி இருக்கணும்? நம்பிக்கையோட இருக்கணும். நாம ப்ரேயர் பண்ணா அவளுக்கு அங்க பூர்ண குணமாகும். நம்மளோட ஒரு கை தான் தட்டுறோம். அந்த ஒரு கை தட்டினா இந்த மாதிரி ஒத்த ஒத்த கையா தட்டினா உலகமெங்கும் நம்மளோட நம்ம ஜனங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் ரிலேட்டிவ்ஸ் ஆகட்டும் எல்லாரும் சேர்ந்து கை தட்ட அது வந்து பெருசாக ஆயிடும் இல்லையா? அந்த மாதிரி தான் சிறு துளி பெருவெள்ளம்ங்கிற மாதிரி இந்த பக்தியில நாம நம்பிக்கையோட செஞ்சோன்னா அதுக்கு எவ்வளவு மதிப்பு. சிவபெருமான் வந்து சந்தோஷமா அவர்கிட்ட சொல்றாராம், உன்னோட பூஜையில அவ்வளவு திருப்தி இருந்தது, அவ்வளவு சந்தோஷம் இருந்தது, நான் சந்தோஷமா இருக்கேன், உனக்கு பரிபூர்ணமா அருள் கொடுக்குறேன் அப்படின்னு. நமக்கும் நம்மளோட பூஜையில என்ன நமக்கே திருப்தி இருக்கும். சொல்லுவோம், இன்னைக்கு திருப்தியா இருந்தது பூஜை பண்ணது, அத்தனை பூ அத்தனை நிவேதனம் எல்லாம் செம்மையா இருந்தது, அவளே சந்தோஷப்பட்டிருப்பா அப்படின்னு நாம சொல்லுவோம். நமக்கு திருப்தியா இருந்தா. அந்த மாதிரி திருப்தி நம்பிக்கை எப்போதும் இருக்கணும் நமக்கு. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.